வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி எதை பற்றி உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன்னா, சிலிண்டரை பற்றி தான். எங்கள் வீட்டு சிலிண்டரில் இந்த கேஸ் வாசனை வந்துக்கிட்டே இருந்தது. என்ன எங்கே வந்து வருதுன்னு சொல்லிட்டு அடுப்பில் நம்ம ஸ்டவ்வில் இருக்கிற டியூப்பில் நோந்து பார்த்தோம், காணோம். ஃபுல்லாக நோந்து பார்த்துக்கிட்டே வந்தோம், காணோம். அப்புறம் சிலிண்ட்ரு அந்த ரெகுலேட்டர்கிட்ட வாசனை அடிச்சுது. ஐயோ என்னடா இதுன்னு சொல்லிட்டு அப்புறமேட்டா எங்கள் வீட்டுக்காரருக்கும் என் பசங்களையும் கூப்பிட்டு சொன்னேன். இங்கே பாரு, சிலிண்டர் வாசனை அடிக்குது, எங்கே அடிக்குதுன்னு தெரியல, அதை நோந்து பார்த்தேன் இப்போ இங்கே தான் தெரியுது. அப்புறமா என் பசங்க எல்லாம் நோந்து பார்த்து ஆமாம் ஆமாம் ரெகுலேட்டர்கிட்ட தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் பாரத் கேஸ் தான் வச்சுருக்கோம். சரின்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு போய் கேட்டோம். ஆஃபீஸ்லேருந்து முதல்ல ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தாட்டி வந்து நம்மளை செக் பண்ணுவாங்க இல்லையா, டியூப் நல்லா வச்சுக்கிறோமா, ரெகுலேட்டர் நல்லா போடுறோமா செக் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க வந்து செக் பண்ணாங்க. நாங்கள் கேஸ் வாங்கினதுலேருந்து இதுதான் முதல் முறை வந்தாங்க. வந்து செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு 150 ரூபா கொடுன்னு கேட்டாங்க. அதுக்கு பில்லும் கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு மறுதாட்டி ஃபோன் வந்தது. அதே பாரத் ஏஜென்சிலேருந்து தான் ஃபோன் வந்தது. என்னன்னு கேட்டோம். இந்த மாதிரி உங்களை செக்கப்புக்கு வரோம் நாங்கன்னு சொன்னாங்க. இப்போ தான் ஒரு மாதத்துக்கு முன்னே வந்துட்டு போனாங்க, அதுக்குள்ளே நீங்களும் வரேன்னு சொல்கிறீங்களே, என்னது அதுன்னாங்க. இல்லையே, அப்படி வந்திருந்தால் நாங்கள் வரமாட்டோம்னா. இல்லை இல்லை, நாங்கள் வேணால் அவங்க கொடுத்த பில்லுலாம் காட்டுறோம், நீங்கள் பாருங்கன்னு சொல்லிவிட்டு வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு பில்லுலாம் அனுப்பணும். அனுப்பணுன்னா சரி, அப்போ ரெகுலேட்டர் கொடுத்தாங்களா உங்களுக்கு ஃப்ரீயான்னு கேட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் கொடுக்கல, டியூப் வேணுமான்னு கேட்டாங்க. இல்லை நல்லாயிருக்கு வேண்டான்னு சொல்லி அனுப்பிட்டோம் அப்படின்னு சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு அதை அப்போ சொன்னோம். அந்த இது வந்து எனக்கு இந்த ரெகுலேட்ரு கேஸ் வாசனை வந்தோடனே அந்த ஞாபகம் வந்தது. சரின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரரை அனுப்பி போய் ரெகுலேட்ரு வாங்கின்னு வாங்க, ஃப்ரீயாக தான் தராங்களாம் அப்படின்னு போய் கேட்க சொன்னேன். அவங்க போய் கேட்டதுக்கு, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற ரெகுலேட்டர் எடுத்துன்னு வந்தீங்கன்னா தான் நாங்கள் ரெகுலேட்டர் தருவோம் அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு வந்துட்டார். வந்து சரி நம்ம சமைக்கணும் இல்லையா, சமைக்காத எப்படி அதை கழட்டி கொடுத்து அனுப்ப முடியும், அதனால் சரின்னு சொல்லிட்டு கடகடன்னு சமைச்சிட்டு சனிக்கிழமை அன்றைக்கி இன்றைக்கி தான் சரின்னு சொல்லிவிட்டு போய் அவர்கிட்ட கழட்டி கொடுத்து ஒரு டியூப்பு வாங்கிக்கிங்க, இது வந்து ஃப்ரீயாக தான் தருவாங்களாம், இதை வாங்கிக்கிங்கன்னு சொன்னேன். அங்கே போய் ரெகுலேட்டர் கேட்டதுக்கு அவங்க 500 ரூபா கொடு அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்களாம், இல்லை எங்கள் வீட்டுக்கு வந்தவங்க சொன்னாங்க, செக் பண்ண வந்தவங்க ஃப்ரீயாக தான் தருவீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னாங்க. அப்படியா, சரி சரின்னு சொல்லிட்டு அதை வாங்கின்னு ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்களாம். அப்புறம் டியூப்பு வந்து 190 ரூபான்னு சொல்லிட்டு கொடுத்தாங்களாம். அதில் 190 ரூபான்னு போட்டுருக்கு, திரும்பி அதை அடித்து 150 ரூபான்னு சொல்லிட்டு ஒட்டிக்கிறாங்க. இவங்க அதுக்கு மேலே இன்னொரு பில்லு ஒட்டிக்கிறாங்க 190 ரூபான்னு. அது என்னன்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். நான் வந்து பிரிச்சுட்டு அப்புறம் தான் செக் பண்ணேன். அதனால் இனிமேல் ரெகுலேட்டர் வாங்குறீங்கன்னா உங்கள் ரெகுலேட்டர் எடுத்துன்னு போய் கொடுத்து அது ஃப்ரீயாகவே வாங்கிக்கிங்க. ஆனால் வந்து அதுக்கு 500 ரூவா கேட்டாங்கன்னா, இல்லை ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. இது நிறைய பேருக்கு, எனக்கே இப்போ தான் தெரியும். இந்த என்னை போல் தெரியாத நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா? அது உங்களுக்கு பயன்படணுன்றதுனால தான் உங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன். அதனால் ரெகுலேட்டரில் ரிப்பேர் ஆகிடுச்சி, அதில் கேஸ் வாசனை வந்ததுன்னா அந்த ரெகுலேட்டரை கைட்டின்னு போய் கம்பெனியில் கொடுத்துட்டு வேறு புதுசாக வாங்கிக்கிங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். நீங்களும் அதேமாரி வாங்கி பயனடைங்க. நன்றி சொந்தங்களே.